வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் கண்டக்டர் டிரைவர் வாயை உடைத்து குருமா வைத்த திருமாவின் தங்கை அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். பெண்ணின் மனதை தொட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடிகர் மயில்சாமி ரொம்ப அற்புதமாக ஒரு நகைச்சுவை காட்சியில் நடிச்சிருப்பார். அதாவது ஒரு இலங்கை தமிழர் ஒருத்தர் வந்து அடித்தட்டு மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்திருப்பார். அவருடைய தூய தமிழில் அவர் பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அது புரியாது. அப்போ மயில்சாமி வந்து அதை மொழிபெயர்ப்பு செய்வார். அனைவரும் கரகோஷம் எழுப்புங்கள் அப்படின்னுவார். உடனே எல்லாரும் எழுந்திரிச்சிருவாங்க. ஏன்பா எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை அவர் தான் கடவுள் வாழ்த்து சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை எல்லாரும் வந்து குந்துங்க குந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில்சாமி சொல்லுவார். உடனே அவங்க கீழே உட்காந்துட்டு, ஐயா என்னப்பா பேசுகிற, தமிழில் பேசுப்பா, ஒன்றுமே புரியலையா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. சென்னைக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலங்கை தமிழர் இலங்கை தமிழர் சொல்வார். உடனே மயில்சாமி, மெட்ராஸ்க்கு தபா தபா வரும்போதும் ரொம்ப குஜாலா ஆகுது அப்படின்வார். அதுக்கோசரம் இதுக்கோசரம், அது காண்டி இது காண்டி, அது மேரி இது மேரி, அவர் சொன்னா மேரி இவர் சொன்னா மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கா சென்னை பாஷையில் வந்து மயில்சாமி வந்து அதை மொழிபெயர்ப்பு சொல்வ செய்வார். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நேற்று குரோம்பேட்டையில் நடந்திருக்குது. குரோம்பேட்டையில் தனியார் சட்டக்கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அந்த மாணவியோட பேர் வந்து பிரவீனான்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட கணவரும் காரில் வந்துட்டு இருந்திருக்காங்க. காரை நிறுத்தி வச்சிருக்கும்போது அரசு பேருந்து ஒன்று வந்து அந்த கார் மேலே இடித்து டேமேஜ் பண்ணி விட்டுச்சு. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு, தன்னோட கணவரோடு போயிட்டு கண்டக்டர் டிரைவரோட வாயை உடச்சி ரத்தம் வர்ற வரைக்கும், அதுதான் அங்கே ரொம்ப முக்கியமானது, ரத்தம் வர்ற வரைக்கும் வாயை உடச்சி கொஞ்சம் ஆபாச வார்த்தைகள்லாம் பேசி துளி கூட அந்த பொண்ணு பயப்படலைங்க. எனக்கு அதுதாங்க பெரிய ஆச்சரியம். ஒரு ஒரு ஆம்பளைக்கு கூட அந்த மாதிரியான ஒரு தைரியம் இருக்காது. அந்த மாதிரி சண்டை போடுறதுக்கு அந்த பொண்ணு எங்கே ட்ரைனிங் எடுத்துச்சு தெரில. சண்டைனா அந்த கெட்ட வார்த்தைகளை சொல்லி வாய் வாய் சண்டை சொல்ல நான் கையை நீட்டி அடிதடியில் ஒரு ஆண்கள் கிட்ட வந்து, அதாவது கண்டக்டர் டிரைவர் ஆண்கள் கிட்ட வந்து அடிதடியில் இறங்கிச்சு பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. நேற்றுலேருந்து அந்த வீடியோவை திருப்பி திருப்பி பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கிறேன். இப்போ இந்த பிரவீனா மேலே தான் எல்லாருமே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த பொண்ணையும் வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, அதாவது அரெஸ்ட் பண்ணி இப்போ அந்த பொண்ணு வந்து சிறையில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய முழு ஆதரவும் அந்த பொண்ணுக்கு தான். நூறு சதவீத சப்போர்ட் வந்து அந்த பொண்ணுக்கு தான். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வரும்போதே எனக்கு தெரியும், மகளிருக்கு இலவச பயணம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து ஒரு ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதன் மூலமாக வந்து பெண்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தது இல்லையா? அப்போவே நான் சொன்னேன் எல்லார்கிட்டேயும், கண்டிப்பாக டெய்லி கண்டக்டருக்கும் பெண்களுக்கும் இடையில சண்டை வரப்போகுது, அடிதடி சண்டை வரப்போகுது அப்படின்னு நான் சொன்னேன். நான் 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 முதன் முதல்ல அதை சொன்னப்போ யாருமே நம்பவே இல்லை. நான் சொல்லி ஒரு மாதம் கூட ஆகலை, தொடர்ந்து வந்து இன்னைய வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டருக்கும் பெண்களுக்கும் வந்து வாய் சண்டையோ அல்லது கை சண்டையோ நடந்துட்டு தான் இருக்குது. அதாவது அதிமுக ஆட்சி காலம் வரைக்கும் பெண்கள் வந்து சுயமரியாதையோடும் தன்மானத்தோடும் இருந்தாங்க. ஏங்க பஸ்ஸுக்கு டிக்கெட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கு என்னங்க ஆகிட போகுது? அதில் வந்து இப்போ பல பெண்கள் வந்து மனசு விட்டு குமுறுறாங்க. இப்போ யார் இப்போ வந்து ஃப்ரீ பஸ் கேட்டது, ஃப்ரீ பஸ்ஸு ஃப்ரீ பஸ் விட்டுட்டு நம்மளை வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏழை பெண்களாக இருந்தாலும் தன்மான உணர்வோடு சில பெண்கள் வந்து வெளிப்படையாகவே கருத்து தெரிவிக்கிறாங்க. அந்த பெண்களை வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன். திருப்பியும் சொல்கிறேன், பெண்கள் வந்து தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் எங்களுக்கு வந்து இலவச பேருந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பெண்களை வந்து நான் மனசார வந்து நான் அவங்கள பாராட்டுறேன் நான். அதே போல் அந்த தனியார் சட்டக்கல்லூரி மாணவி வந்து தன்னோட காரில் அதிமுகவோட கட்சி கொடி வச்சிருந்துதான். அதனால தான் இந்த விஷயம் வந்து சமூக வலைத்தளத்தில் மிகப்பெரிய வைரல் ஆகுது. இதே அந்த பொண்ணு மட்டும் திமுக கட்சி கொடி வச்சுட்டு கண்டக்டர் டிரைவரோட சண்டை போட்டிருந்தா அந்த விஷயத்தை அப்படியே அமுக்கி இருப்பாங்க. எங்களை மாதிரி யூடியூபர்கள் அந்த விஷயத்தை எடுத்து யூடியூப்பில் பேசினா உடனே எங்களை வந்து கைது பண்ணி சிறையில் அடைச்சிருப்பாங்க. இந்த விஷயம் வந்து இந்த அளவுக்கு வைரல் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே அந்த பொண்ணு வந்து தன்னோட காரில் அதிமுக கட்சி கொடியை கட்டிட்டு வந்திருக்கு. அதாவது இவங்க சொல்கிறத பார்த்தா என்னமோ இந்த திக திமுக விசிக அதில் இருக்கிற பொண்ணுங்கள்லாம் ரொம்ப டீசெண்டான பொண்ணுங்க மாதிரியும், அதிமுக கட்சி கொடியை காரில் வச்சுட்டு வந்த ஒரே காரணத்தினால அந்த பொண்ணு வந்து ரொம்ப இன்டீசெண்டாக இன்டீசெண்டான பொண்ணு மாதிரியும் இவங்க வந்து சித்தரிக்கிறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த விசிக திக திமுகவில் இருக்கக்கூடிய பெண்களை விட ஒப்பிடும்போது உண்மையிலேயே அந்த பொண்ணை வந்து நான் மனசார பாராட்டுறேன். அது மட்டுமல்ல, அந்த பொண்ணோட தரப்பில் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பார்த்தா நியாயம் இருக்குது. பாவம் அந்த பொண்ணு ஒரு வேளை காரை வந்து டியூவில் எடுத்துருக்குறான். அப்புறம் அரசு பேருந்து வந்து அந்த காரை டேமேஜ் பண்ணதுனால அந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதை வந்து யாருமே உணரவே இல்லை. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு அகைன்ஸ்டாக தான் பேசுகிறாங்க. அதே மாதிரி கமெண்ட்டில் கீழே கமெண்ட்டில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த பொண்ணு வந்து திருமாவோட தங்கச்சி, திருப்பதி யூ யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கோம், ஆந்திரா சட்ட பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா தனியார் சட்டக்கல்லூரி மாணவி. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய முழு ஆதரவும் அந்த பொண்ணுக்கு தான். அதே போல் பல கண்டக்டருங்க வந்து பெண்களை வந்து தரம் தாழ்ந்து பேசி பெண்கள் கிட்ட வந்து அடிதடியில் இறங்குறது, கெட்ட வார்த்தையில் பேசுறது, இப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்காங்க இல்லையா? அந்த கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் நேற்று அந்த பொண்ணு பண்ண விஷயம் வந்து ஒரு பாடமாக இருக்கணும். இனிமேலாவது பெண்கள் கிட்ட வம்புக்கு போகிறத தயவு செய்து கண்டக்டரும் டிரைவரும் நிறுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.